எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 36. காரியத்தை செய்யுங்கள், சக்தி தானாக வரும். அதிர்ஷ்டவசமாக சிறு பிராயத்திலேயே வாழ்க்கையின் முக்கியமான உண்மை ஒன்றினை நான் கற்றுக்கொண்டேன். எமர்சனின் போதனைகளில் அது ஒன்று. ஒவ்வொரு நாள் காலையிலும் படுக்கையை விட்டு எழுந்தவுடன் மானசீகமாக எமர்சனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இளமை பருவத்தில் நான் கற்றுக்கொண்ட உண்மை இதுதான். காரியத்தை செய்யுங்கள், சக்தி தானாகவே வரும். இந்த எளிய வாக்கியம் வாழ்க்கையில் எனக்கு சொல்லிக் கொடுத்தது முயற்சி செய் என்பதாகும். காரியங்களை சாதிப்பதற்கு நான் கேள்விப்பட்ட எந்த வாக்கியத்தையும் விட இது மிகவும் என்னை ஊக்கப்படுத்திய வாக்கியம். நான் நம்பாவிட்டால், ஆழமாக நம்பி இருக்காவிட்டால், அதாவது செயல்படு, சக்தி எங்கிருந்தாவது கிடைக்கும் என்று நம்பி இருக்காவிட்டால், நான் இப்போது செய்துள்ள முயற்சிகளில் பாதி அளவு கூட செய்திருக்க மாட்டேன். சாதனைகளில் பாதி கூட நடந்திருக்காது. செயல்படுவது, அதற்கு தேவையான சக்தியை கொடுப்பது எவ்வாறு சாத்தியமாகிறது? இதற்கான ஒரு பதிலை மனோதத்துவ நிபுணர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மிதமான போக்கு கொண்ட மனோதத்துவ நிபுணர்கள் ஒருவன் தன்னுடைய உண்மையான ஆற்றலில் பாதி கூட பயன்படுத்துவது இல்லை என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் 10ல் 1 பங்கைத்தான் பயன்படுத்துகிறோம் என சொல்லுகிறார்கள். எந்த மனோதத்துவ நிபுணர் சொல்வது சரியாக இருந்தாலும் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய திறமையில் ஒரு பகுதியைத்தான் பயன்படுத்துகிறோம் என்பது தெளிவாகிறது. ஆகவே முயற்சியின் மூலமாகவும் செயலின் மூலமாகவும் அதிகமாக செய்ய முடியும். காரியத்தை செய்யுங்கள், அதற்கான சக்தி உங்களுக்கு வந்துவிடும். ஹென்றி போர்டு பல அரிய சாதனைகள் புரிந்தவர். அவர் சுருக்கமாகவே சொல்லியிருக்கிறார், ஒரு காரியத்தை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்பினாலும் அந்த காரியத்தை செய்ய முடியாது என்று நீங்கள் நம்பினாலும் இரண்டுமே சரிதான். வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மையை பற்றிய மிக சுருக்கமான விளக்கம் இது. இருந்த போதிலும் ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் போது நம்மிடம் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் மிக பெரிய சக்தியை தேவையான போது நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். செயலை செய்யத் தொடங்கினால் அந்த சக்தி தானாகவே கிடைக்கும். ஒருவேளை தான் என்கிற முனைப்பு அதைவிட உயர்ந்த தான் என்கிற முனைப்பிடம் முறையிட இவற்றையெல்லாம் தாண்டிய சர்வ சக்தியிடமிருந்து அந்த சக்தி கிடைப்பதாக இருக்கலாம். இதை வேறு விதமாக சொல்ல வேண்டுமானால், நம்முடைய நினைவு மனம் ஆழ் மனதிடம் இருந்து சக்தியை பெற அதை நாம் சரியாக பயன்படுத்துகின்ற போது பிரபஞ்ச சக்தியிடமிருந்து அது சக்தியை பெற்றுக்கொள்வதாக இருக்கலாம். இதை மதவாதிகள் இறை சக்தி என்று குறிப்பிடுகிறார்கள். எந்த வார்த்தைகளால் இதை விளக்கினாலும் நாம் ஒரு காரியத்தை செய்து முடிக்க எல்லையற்ற சக்தியிடமிருந்து நமக்கு தேவையான சக்தியை பெற முடியும் என்பது தெளிவாகிறது. தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய எண்ணங்களின் சக்தி பிரபஞ்ச வெளியிலிருந்து கிடைப்பதாக நம்பினார். அவர் சொல்லுகிறார், எண்ணங்கள் பிரபஞ்ச வெளியில் இருந்து கிடைக்கின்றன. இது ஆச்சரியப்படத்தக்கதாகவும் நம்ப முடியாதது போலவும் தோன்றலாம். ஆனால் பிரபஞ்ச வெளியில் இருந்து எண்ணங்கள் கிடைக்கிறது என்பது உண்மை.
உலகத்தில் வாழ்ந்த வேறு எவரையும் விட எடிசன் அதிகமான எண்ணங்களை பெற்று இருந்ததால் அவருக்கு இந்த உண்மை நன்றாகவே தெரிந்திருக்க வேண்டும். எண்ணங்கள் பிரபஞ்ச வெளியிலிருந்து கிடைப்பது உண்மையானால் ஒரு காரியத்தை செய்வதற்கு தேவையான சக்தியும் பிரபஞ்ச வெளியிலிருந்து கிடைப்பது சாத்தியமே. நிச்சயமாக ஒரு காரியத்தை செய்வதற்கு தேவையான சக்தி அந்த காரியம் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் எங்கிருந்தோ அந்த காரியத்தை செய்கின்ற போது நமக்குள் கிடைக்கவே செய்கிறது. இதற்கான எல்லா விளக்கங்களையும் பெறுகின்ற நிலையில் நாம் இல்லை. தத்துவ ஞானி ஒருவர் சொன்னார், மனிதனுடைய அறிவு கப்பலில் உள்ள பெரிய உருளைக்கிழங்கு மூட்டையில் ஒரு ஓரத்தில் ஒட்டிக்கொண்டிருக்கிற மூட்டை பூச்சியை போன்றது. அந்த கப்பல் எந்த சக்தியால் சென்று கொண்டு இருக்கிறது என்று அந்த மூட்டைப்பூச்சி எந்த அளவுக்கு அறியுமோ அதை போன்றதுதான் மனிதனுடைய அறிவும் ஆகும் என்று. காரியத்தை செய்வதற்கு தேவையான சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை என்பதற்காக அந்த சக்தியை நாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆகவே லட்சியத்தை அடைய எப்போதும் கிடைக்கக்கூடிய பெரிய சக்தியை பயன்படுத்த தயக்கம் காட்டாதீர்கள். மனிதன் எதை நினைத்தாலும் எதை நம்பினாலும் அதை சாதிக்க முடியும். தயக்கமோ அச்சமோ இன்றி வேலையை தொடங்குங்கள். செய்யத் தொடங்கிவிட்டால் செய்வதற்கு தேவையான சக்தி உங்களுக்கு தானாக கிடைத்துவிடும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. அடுத்து அத்தியாயம் 37. வாழ்க்கை பூராவும் சிரித்துக்கொண்டே இருங்கள். அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.